Sunitha williams கிட்டத்தட்ட பூமியில இருந்து கிளம்பி போய் எட்டு மாசத்துல இருந்து ஒன்பது மாசம் ஆயிடுச்சு. ஒரு சின்ன ரிசர்ச் பண்றதுக்காக ஒரு ஆறு நாள் பயணமா விண்வெளி போனவங்க திரும்ப அவங்களால ஒன்பது மாசம் வர முடியல. Sunitha williams கூட போன புட்ச் வில்மோர் ரெண்டு பேருமே இப்ப ஐஎஸ்எஸ்ல மாட்டிட்டு இருக்காங்க. இந்த ஐஎஸ்எஸ்க்கு எதுக்கு போவாங்க அப்படின்னா, சின்ன சின்ன விண்வெளி ஆராய்ச்சிகளை பண்றதுக்காக இங்க இருந்து விண்வெளி வீரர்கள் கிளம்பி போவாங்க. உலகத்துல இருந்து இருக்கிற எல்லா விண்வெளி வீரர்களுமே இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போவாங்க. இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் எங்க இருக்கும் அப்படின்னா, பூமியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோமீட்டர் தொலைவுல அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு விண்வெளி சம்பந்தமான ஆராய்ச்சிகள், நம்ம வேர்ல்டுல உள்ள வானிலை சம்பந்தமான ஆராய்ச்சிகள், இந்த மாதிரி நிறைய ஆராய்ச்சிகளை பண்றதுக்காக விண்வெளி வீரர்கள் இங்க இருந்து கிளம்பி போவாங்க. இப்படி கிளம்பி போனவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் அஞ்சாம் தேதி போனாங்க. சோ அவங்கனால ஒரு ஆறு நாள் பயணத்தை முடிச்சுட்டு வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட போன அந்த போயிங் ஸ்டார்லைனர் அப்படின்ற ஒரு விண்கலத்துல நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்களால திரும்ப வர முடியல. சோ இப்ப மார்ச் பதினாலாம் தேதி அமெரிக்கா புளோரிடால இருந்து ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்ற ஒரு விண்கலம் வந்து போய் அவங்கள மீட் பண்ணிருக்கு. அதுல போன ஒரு ஆறு பேர் Sunitha williams அவங்கள மீட் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க எப்ப திரும்ப பூமிக்கு வருவாங்க? ஏன்னா அவங்க ஒரு இந்திய விண்வெளி வீராங்கனை, அந்த உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு நேரம் வரப்போகுது. சோ அவங்க பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்தெந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க, அதாவது எழுந்து நடக்க கூட முடியாது, ரொம்பவே வீக் ஆயிட்டாங்க, அவங்க திரும்ப ரெக்கவர் ஆகுறதுக்கே பல மாசங்கள் ஆகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை வந்து Nasa அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்னென்ன டீட்டெயில் சொன்னாங்க அப்படின்றத அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், மிகப்பெரிய ஒரு விஷயமே கிராவிட்டி. நியூட்டன் கண்டுபிடிச்ச அந்த கிராவிட்டி இங்க இருக்குமா அப்படின்னா இங்க இருக்கு. நான் நின்னு பேசிட்டு இருக்கேன், இங்க இருக்கு. ஆனா விண்வெளியில அந்த கிராவிட்டி சுத்தமா இருக்காது. ஏன் அப்படின்னா அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பூமியில புவியீர்ப்பு விசை இருக்கு, விண்வெளியில புவியீர்ப்பு விசை கிடையாது. இந்த கிராவிட்டினால மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலா இங்க இருக்கோம், வாக் பண்றோம், ஜாக் பண்றோம், நம்மளோட உடம்புல பிளட் சர்க்குலேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் பூமியோட கிராவிட்டியில இருந்து நான் இப்ப நின்னுட்டு இருக்கேன், என்னோட கிராவிட்டி எதிர்ப்பு சக்தியை மீறி பிளட் சர்க்குலேஷன் மேல போகும், கீழே வரும், சைட்ல போகும், இந்த மாதிரி எல்லா சைடுமே பிளட் சர்க்குலேஷன் நார்மலா நம்மளோட ஹெல்த்ல வந்து பாடியில வந்து போய்கிட்டே இருக்கும். ஆனா விண்வெளியில அவங்க ஃபுல்லா மிதந்துகிட்டு இருப்பாங்க. சோ அங்க கிராவிட்டி அப்படின்னு ஒரு விஷயமே இல்லாததுனால பிளட் சர்க்குலேஷன் அந்த அளவுக்கு இருக்காது. சோ அந்த பிளட் சர்க்குலேஷன் இல்லாததுனால அவங்க திரும்ப பூமிக்கு வரும்போது உடல் அளவுல ரொம்ப வீக்கா இருப்பாங்க. அவங்க உடம்புல பிளட் சர்க்குலேஷன் ஒழுங்கா பிளட் ஃப்ளோ இல்லாததுனால சின்ன சின்ன ரத்த கட்டிகள் அவங்க உடம்புக்குள்ள போய் ஸ்டோர் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வாய்ப்பு இருக்குல்ல, கண்டிப்பா இந்த ஒரு பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி Nasa டீம் வந்து சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா எலும்புகள்ல உள்ள அந்த திக்னஸ் வந்து குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம இங்க இருக்கோம், நடக்கிறோம். சோ நம்ம நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும், நல்லா ஜாக் பண்ணோம், நல்லா வாக்கிங் பண்ணோம், நல்லா எக்ஸசைஸ் பண்ணோம்னா நம்மளோட எலும்புகள்லாம் ரொம்பவே பலமடையும். சோ விண்வெளியில அவங்க எந்த ஒரு விஷயமே ஃபாலோ பண்ணாததுனால நார்மலா நடக்க கூட மாட்டாங்க. இப்படி நடக்காததுனால அவங்களோட கால் பாதங்கள் வந்து குழந்தைகளோட கால் பாதங்கள் அளவுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும். அவங்களோட எலும்புகள் வந்து ரொம்பவே வீக்கா இருக்கும். அவங்களோட எலும்புல உள்ள திக்னஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்கும். அதனால அவங்க எலும்பு நார்மலா இருக்கிற ஸ்ட்ரென்த்தை விட ரொம்ப ரொம்ப வீக்கான ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அதாவது இவங்க ஆராய்ச்சி சம்பந்தமா ஒன்பது நாள் விண்வெளியில போய் இருந்துட்டு வந்தாலே பல விஷயங்களை ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி Nasa டீம் வந்து சொல்றாங்க. ஆனா இவங்க அங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் ஆயிடுச்சு. சோ ஒன்பது மாசம் ஆனதுனால இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்க எழுந்து நடக்கிறதுக்கு பல மாசங்கள் ஆகலாம். அதுக்கு அடுத்ததான் உள்ள மிகப்பெரிய ஒரு விஷயமே கதிர்வீச்சு அப்படின்ற ஒரு ப்ராப்ளம். இந்த கதிர்வீச்சு என்ன ப்ராப்ளத்தை கொடுக்கும் அப்படின்னா, நம்ம பூமியில இருக்கோம், இங்க நிறைய வளிமண்டல அடுக்கு சுழற்சிகள் இருக்கு, ஓசோன் மண்டலம் இருக்கு. சோ இதெல்லாம் சூரியன்ல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள், விண்மீன்கள்ல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள், இந்த கதிர்வீச்சுகளை ஃபுல்லாமே ஃபில்டர் பண்ணி தான் நம்ம உடல் மேல விழ வைக்குது. சோ இதனால நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லாம இருக்கும். சோ அவங்க இப்போ விண்வெளி ஐஎஸ்எஸ்ல இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறனால அவங்கள சுத்தி எந்த ஒரு ஃபில்டர்ஸ், எந்த ஒரு வளிமண்டல அடுக்குமே கிடையாது. சோ அதனால அவங்க மேல டைரக்டா சூரியன்ல இருந்து வரக்கூடிய காந்த துகள்கள் வந்து அவங்கள வந்து அட்டாக் பண்ணும், காந்த கதிர்வீச்சுகள் அவங்கள அட்டாக் பண்ணும். விண்மீன்ல இருந்து வரக்கூடிய அந்த துகள்கள் அது வந்து அவங்கள வந்து டைரக்டா அட்டாக் பண்ணும். சோ இந்த மாதிரி அட்டாக் பண்றதுனால அவங்க திரும்ப பூமியில வந்து நார்மலான ஒரு ஸ்டேஜ, அதாவது நார்மலான ஒரு லைஃபை ரொட்டீன் பண்றதுக்கே மிக பெரிய பெரிய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய வகையில இருக்கும். அதாவது அவங்க வாழ்க்கையே மிகப்பெரிய ஒரு போராட்டமா தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க நார்மல் ஆகுறதுக்கு பல மாதங்கள் ஆகலாம் அப்படின்ற மாதிரி Nasa மிகப்பெரிய ஒரு விஷயத்த வந்து இதுல சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி புட்ச் வில்மோர் அவங்களும் Sunitha williams அவங்களும் அவங்க திரும்ப பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட டே டு டே லைஃப திரும்ப ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டமா தான் இருக்கும். ஏன்னா அவங்க இவ்வளவு நாள் விண்வெளியில இருந்ததுனால நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம், எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, ரத்த சம்பந்தமான பிரச்சனை, கதிர்வீச்சுலனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டு திரும்ப அவங்க பூமிக்கு வந்து அவங்க ஒரு நார்மல் ஸ்டேஜ் அடையிறதுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா ஒன்பது மாதங்கள் அங்கே அவங்க இருந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்கு. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து ஏன் இதை முதல்லயே போய் பண்ணிருக்கலாமே அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா அவங்க முதலே கேட்டாங்க. அவங்க போன வருஷம் அவங்க மாட்டிக்கிட்ட ஒரு முப்பது நாள் என்னோட விண்கலத்துல நான் போய் அவங்கள காப்பாத்தி கொண்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் அந்த போயிங் ஸ்டார்லைனர் அப்படின்ற ஒரு கம்பெனியோட சுயநல நோக்கத்துக்காக இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனை என்ன ஏது அப்படின்றது டீட்டெயிலா தெரியல. சோ இந்த மாதிரி அவங்களோட ஒரு பிரச்சனைக்காக அவங்களோட நேம் வந்து இந்த இடத்துல டேமேஜ் ஆயிரும். என்னோட விண்கலம் போயிட்டா இங்க சரி பண்ணி அவங்களால கூட்டு வர முடியல. சோ இன்னொரு விண்கலம் போய் அவங்கள காப்பாத்தி கூட்டு வந்துருச்சுன்னா அந்த நேம், அந்த விண்கலம் வந்து ஃபுல் நேமா வாங்கிட்டு போயிடும், கிரெடிட்ஸ் வாங்கிட்டு போறோம், என்னோட விண்கலம் வந்து ஏகப்பட்ட ஒரு அசிங்கத்தை ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு நாள் அவங்க வந்து அங்க, அதாவது ஒரு சில பேரோட சுயநல நோக்கத்துக்காக ரெண்டு உயிர்கள் வந்து விண்வெளியிலே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருந்திருக்கு. சோ இருந்தாலும் ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் அவங்க திரும்ப பூமிக்கு வர போறாங்க. அவங்க எப்ப வருவாங்க அப்படின்றத வந்து இன்னும் டீட்டெயிலா சொல்லல. இவங்க போய் சேர்ந்துட்டாங்க. போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒன் வீக்ல அவங்க திரும்ப ரிட்டர்ன், அதாவது மார்ச் பத்தொன்பதாம் தேதி வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாலும் அங்க உள்ள வானிலை சம்பந்தமான ஒரு விஷயங்கள் காரணமா அந்த ஒரு விஷயம் டிலே கூட ஆகலாம், ஏன் ஃபாஸ்டா கூட வரலாம், என்ன வேணாலும் நடக்கும். வெயிட் பண்ணுவோம். Sunitha williams அவங்க பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க எந்தெந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்கலாம். நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். Tata, bye bye.